ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப த்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷிணீம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ந ஜாயதே மிரியதே வா கதாச்சித் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः. அஜோ நித்யः சாஸ்வதோயம் புராணः ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. அதாவது மகாபாரதத்தினுடைய கதையில் கதையில் என்று சொல்வதை விட இதிகாசம் என்று சொல்ல வேண்டும். இதி ஹ ஆச, இதி இவ்வாறு, ஹ ஆச இருந்தார்கள், இவ்வாறு நடந்து கொண்டார்கள். இப்படி ஒரு சரித்தம் நிஜமாகவே நடந்தது. அதுக்கு பேர் தான் இதிகாசம் என்று பெயர். இதி ஹ ஆச இதிகாசம். அந்த இதிகாசங்கள்ல முக்கியமானது ராமாயணமும் மகாபாரதமும். அந்த மகாபாரத சரித்திரத்துல ஏதோ ஒரு விளையாட்டு போக்குல சூதாட்டத்தை ஆரம்பிச்சு அந்த சூதாட்டத்துல ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு பேராசையினால மேலும் மேலும் தோற்கடிக்கப்பட்டு வீடு வாசல் எல்லாத்தையும் இழந்துட்டு சிரமப்பட்டு இருந்தா. அந்த சந்தர்ப்பத்துல யுத்தமும் கூட ஆரம்பிக்கிறது. அந்த யுத்த ரங்கத்துக்கு கிருஷ்ணனே தேரோட்டியாக வரேன் என்று சொல்கிறார். கிருஷ்ணன் தேரோட்டியாக யுத்தரங்கத்துக்கு போறார். அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனனுக்கு எதிரால எதிராக தனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தவா குருநாதர், சிநேகிதர்கள், நல்ல நட்புள்ள நட்புள்ள சிநேகிதர்கள், சொந்தக்காரா, இவாளெல்லாம் பெரிய பெரிய வாள்லாம் இருந்துட்டு இருக்கா. வாழெல்லாம் பார்த்துட்டு யுத்தம் பண்றதுக்கு ரொம்ப தயங்குறார். தன்னுடைய கடமை கெட்டவாளெல்லாம் அழிக்கணும், நல்லவாளை காப்பாற்றணுங்கிறது தன் கடமைங்கிறது கூட மறந்து போயிட்டு ஒரு ரொம்ப ஒரு மனசுல ஒரு ஆக்குலத்துக்கு குழப்பத்துக்கு ஆளாயிடுறார்.
குழப்பத்துக்கு ஆளாகிட்டு நான் இந்த யுத்தமே பண்ண வேண்டாம், எனக்கு இந்த யுத்தம் வேண்டாம், இந்த தேசமும் வேண்டாம், அவளே அந்த தேசத்தை அடைஞ்சுக்கட்டும், நான் தோத்ததாகவே இருந்துக்கிறேன், நான் என்னை கொன்னாலும் பரவாயில்லை, பிரத்தியாரை சங்கடப்படுத்திட்டு அதுலேருந்து சுகம் வேணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது, எனக்கு வேண்டவே வேண்டாம்ங்கிறார். அதுக்கப்புறம் கிருஷ்ண பரமாத்மா விட்ட சரணாகதி ஆகிறார். யுத்தம் பண்ணணும் அப்படிங்கிற அதுவும் நியாயமா தெரியறது. யுத்தம் பண்றதுக்கு மனசு வரமாட்டேங்கிறது, ஏன்னா அதுலேயும் சில நியாயங்கள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுறது. நான் என்ன பண்ணட்டும், நீயே ஒரு கதியை காமி வழியை காமிப்பான்ட்டு கிருஷ்ணன் சரணாகதி ஆகிறார். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து ஒன்னொன்னா சொல்லுறார் தத்துவங்களை. நீ கொல்ல போறேங்கிறது வந்து சரீரங்களை தான், அதுவும் நீ கொல்லலை, நான் செய்கிறேன் நீ செய்கிறேங்கிறது ஆணவம், அகங்காரம், அஜ்ஞானம் எல்லாம் பகவான் செய்ய வைக்கிறார், கர்ம வினைகள் செய்ய வைக்கிறது. அது மட்டுமல்லாதக்கு சரீரம்தான் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த ஜென்மத்துல இந்த சரீரத்தை விட்டுட்டோ அதுக்கப்புறம் வேற ஒரு சரீரத்தை, மரணத்துக்கு அப்புறம் வேற ஒரு சரீரத்தை எடுத்துக்கும். அந்த உள்ள இருக்கிற ஜீவன் வந்து அப்படியே சந்ததமாக தொடர்ந்துட்டே போகும். ஒரே ஜீவன் தான், சரீரம் மாறிண்டே போகும். சரீ உள்ள இருக்கிற ஜீவன் அப்படியே இருந்துட்டு இருப்பார். ஜீவனை கொல்ல முடியாது யாருமே, ஜீவன் அழியாதது. ஆனா ஜீவனும் அழியறதாக நாம நினைச்சுட்டு இருக்கோம். நம்மளுடைய அஜ்ஞானம், உடல் மட்டும்தான் மாறுபடும் அப்படின்ட்டு இந்த இடத்துல அவர் சொல்றார். அதுக்குண்டான ஸ்லோகங்கள்லாம் நேற்றுக்கு வரைக்கும் பார்த்தோம். அதற்கு மேற்கொண்டான ஸ்லோகங்களையும் இப்போ நம்ம பார்ப்போம். நஜாயதே மிரியதே வா கதாச்சித் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணः ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ந ஜாயதே, இந்த ஜீவன் புதுசாக பிறக்கிறவன்கிறதும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அவன் இருந்துட்டு இருப்பார், அவர் அழியவே மாட்டார், இருந்துட்டே தான் இருப்பான். சரீரம் அழிஞ்சாலும் கூட உள்ளுக்குள்ள அந்த ஜீவாத்மாங்கிறவர் எப்போதும் இருந்துட்டு அடுத்த ஒரு சரீரத்துக்குள்ள பிரவேசம் பண்ணுவார். ந ஜாயதே, புதுசாக பிறப்பதும் கிடையாது. மிரியதே, இறப்பதும் கிடையாது. நாயம் பூத்வா நாயம் பூத்வா பவிதாவான பூயः, முன்னாடி இருந்தார் இன்னுமே வரப்போறார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஜீவாத்மாவுக்கு கிடையாது. அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணஹ. அஜஹா ந ஜாயதே இதி அஜஹா, பிறப்பது கிடையாது. நித்யா எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பார். சாஸ்வதா, சாஸ்வதா என்றால் நிரந்தரமாக இருந்து கொண்டிருப்பார்.
அயம் புராணஹா, இவன் ஏற்கனவே பழமையாகவே உள்ளவன். லோகம் எப்ப சிருஷ்டிக்கப்பட்டதோ அந்த சிருஷ்டிக்கப்பட்ட ஆதியிலேருந்தே இருந்துட்டு இருக்கக்கூடியவன். சிருஷ்டிக்கப்படுறதுக்கு முன்னாடியும் ஜல ரூபத்துல பிரளய ரூபத்துல இருந்துட்டு இருப்பார். அதனால அந்த ஜீவன் வந்து எப்பொழுதுமே இருந்துட்டு இருக்கும். நகன்யதே ஹன்யமானே ஷரீரே, இந்த உடலை கொன்றாலும் கூட இந்த உடலில் இருந்து ஜீவா ஜீவாத்மாங்கிறது அழியவே அழியாது. வேதாவிநாசினம் நித்யம் ஏனமஜமவ்யயம் கதம் ச புருஷ பார்த்த கம் காதயதி ஹந்திகம். வேத அவிநாசினம் நித்யம், தெரிந்து கொள். வேத என்றால் தெரிந்து கொள். அவிநாசினம் நித்யம், விநாசமே இல்லாத அந்த நித்தியமாக இருக்கக்கூடிய ஜீவனை தெரிந்து கொள். ஏனம் அஜம் அவ்யயம், பிறப்பில்லாதவன், வியம் இல்லாதவன். அவன் கூடுறான், குறையறான், தேஞ்சு போறான், சிதிலமாயிட்டான் அப்படிங்கறதெல்லாம் அந்த ஜீவாத்மாவுக்கு உள்ள இருக்கிற ஜீவனுக்கு கிடையாது. யார் இந்த ஜீவன் ஜீவன்கிற ஒரு சொல்றாளே அப்படின்னு கேட்டா, ஜீவ பிராணதாரணே, இந்த சரீரத்துல பிராணனை பிடிச்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு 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 ஆத்மா, அதுதான் ஜீவாத்மாங்கிறது. அந்த ஜீவன் இந்த பிராணனை விட்டுட்டார் அப்படின்னா அந்த பிராணன் வெளியில போயிடும், சரீரமும் கீழே விழுந்துடும், அப்படியே இருந்துட்டு இருக்கும். கதம் ச புருஷ பார்த்த கம் காதயதி ஹந்திகம். கதம், இப்படி இருக்கிற சமயத்துல கதம் ச புருஷ பார்த்த, எப்படி அப்பா நீ வந்து கொல்லப்படுகிறார் கொல்லுகிறார் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கு. கம் காத்தயதி, யார் யாரை கொல்லறது, யார் யாரால சாகடிக்கப்படுறது? அதனால யாரும் சாகடிக்கப்பட மாட்டா. வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிருண்ணாதி நரோபராணி ததா ஷரீராணி விஹாய ஜீர்ணான்யன்யானி சஞ்ஞாதி நவானி தேஹி. எப்படி ஜீவாத்மாக்கள் மனுஷர்கள் தன் மேல உள்ள ஒரு வஸ்திரங்களை கழட்டி கீழே வச்சுட்டு ஒரு ஜீரணமாக கெட்டுப்போன வஸ்திரங்களை ஜீரணானி யதா விஹாய தூக்கி தூர போட்டுட்டு நவானி கிருண்ணாதி புதிய வஸ்திரங்களை நூத்தன வஸ்திரங்களை தரிக்கிறாளோ, பழைய வஸ்திரங்கள் கிழிஞ்சு போன வஸ்திரங்கள் சிதிலமான வஸ்திரங்களை தூர போட்டுட்டு நூத்தனமான வஸ்திரங்களை தரிக்கிறாளோ, ததா ஷரீராணி விஹாய ஜீர்ணானி, அது போலதான் இந்த ஜீவாத்மாவும் கூட ஜீரணமாகி போன சிதிலமாகி போன இந்த சரீரத்தை விட்டுட்டு ஷரீராணி விஹாய ஜீர்ணானி அந்யானி சஞ்ஞாதி நவானி தேஹி, புதுசாக ஒரு ஜீவனை புதுசாக ஒரு சரீரத்தை அவர் அடைகிறார். அதான் புதுசா ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறது. புதுசாக குழந்தை பிறக்கிறது அப்படின்னா ஒரு ஜீவன் புதுசாக ஒரு சரீரத்தை தாரணம் பண்ணிருக்காருன்னு அர்த்தம்.
நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகः ந சைனம் கிளேதயந்த்யாபஹ ந சோஷயதி மாருதஹ. ந ஏனம் சிந்தந்தி சாஸ்திராணி, இந்த உள்ள இருக்கிற ஜீவன் சஸ்திரங்களால வெட்டப்பட்டாலும் கூட அவன் வந்து வெட்டப்படாதவன். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி, இந்த சஸ்திரங்கள் இவனை சிந்தந்தி வெட்ட முடியாதது. நைனம் தஹதி பாவகா, இந்த உள்ள இருக்கிற ஜீவன் என்ன பண்றார்? அக்னியினாலும் கூட எரிக்கப்படாதவர். எரிக்கப்படுறது எதுவாக இருக்கும்? சரீரம் தான் எரிக்கப்படும். ஆனா உள்ள இருக்கிற ஜீவன் எரிக்கப்பட மாட்டார். நைனம் தஹதி பாவகா நச்சைனம் கிளேதயந்தியாபஹா. ஒருவேளை ஜலத்தினால அழுகி போயிடுமோ அப்படின்னு கேட்டா நச்சைனம் கிளேதயந்தியாபஹா, ஜலத்தினாலும் இவர் அழிக்கப்படாதவர். நசோஷயதி மாருதா, ஒருவேளை காத்துனால உணர்ந்து போயிடுவாரோ அப்படின்னு கேட்டா இல்ல, காத்துனாலும் கூட அவர் உணரல் படமாட்டார், உணர்ந்து போக மாட்டார். அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யோ சோஷ்ய ஏவ ச நித்ய சர்வகதஸ்தானுஹு அச்சலோயம் சனாதனஹ. இந்த உள்ள இருக்கிற ஜீவாத்மா அச்சேத்யா, சேத்யா என்றால் இரண்டாக பிளக்கப்படாதவர். சேத்யா என்றால் பிளக்கக்கூடியவர், அச்சேத்யா என்றால் பிளக்கப்படாதவர், இரண்டாக பிளக்க முடியாதவர். அதாஹ்யோயம் எரிக்கப்படாதவர், அக்லேத்யோயம் எரிக்கப்படாதவர், ஜலத்தினாலும் என்றால் மூழ்கடிக்கப்படாதவர், ஜலத்தினால் ஊறப்படாதவர். அசோஷ்யே ஏவச்ச, வெயிலால் கூட, வெயிலாலோ காற்றினாலோ கூட உணர்ந்து சிதிலமாகாதவர். நித்யா சர்வகதஸ்தானுஹு, நித்யா அவன் எல்லா இடத்துலையும் வியாபகம் சஞ்சரிச்சுண்டே போயின்னு இருப்பான். இந்த ஜீவன் இந்த சரீரத்தை விட்டு சரீரம் போயிண்டே இருப்பார். நித்யா சர்வகதஸ்தானுஹு, அப்படியே ஆடாத அசையாத நின்றுட்டு இருப்பார். அடுத்தடுத்த சரீரத்தை தாண்டி போவார். எதுவானாலும் இவர் அசைக்க முடியாது. அச்சலோயம் சனாதனஹா, எதுவுமே அதை அசைக்க முடியாது. அச்சலோயம் சனாதனஹா, சனாதனம் என்றால் எப்பொழுதோ வந்து கொண்டிருக்கிறது, என்று ஆரம்பிச்சது எப்ப முடியும் அப்படிங்கிறது கிடையாது. ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அதுக்கு பேர் தான் சனாதனம் என்று பெயர். சனாதனம் என்று சொன்னால் என்ன? ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறதுக்கு பேர் தான் சனாதனம். அவ்யக்தோயம் அச்சிந்தியோயம் அவிகாரியோயம் உச்யதே தஸ்மாதேவம் விதித்வைனம் நானு சோசித்துமர்ஹசி. அப்பா அர்ஜுனா, இதெல்லாம் நீ புரிஞ்சுக்கோ. உன்னோட சொந்த பந்தங்கள்லாம் யுத்தரங்கத்துல போயிடுவாளேன்னு நீ நினைச்சுக்க வேண்டாம். அவ்யக்தோயம் அச்சிந்தியோயம், அவ்யக்தா அந்த சரீர் ஜீவாத்மாவை யாரும் பார்க்க முடியாது. அச்சிந்தியோயம் ஊகிச்சு கூட பார்க்க முடியாது. ஒருவேளை வட்டமா இருப்பாரா, சதுரமா இருப்பாரா, எந்த ரூபத்துல இருப்பார், குண்டா இருப்பாரா, இப்படிலாம் யாருமே அந்த ஜீவனை, சூக்ஷ்மமாக இருக்கக்கூடிய அந்த ஜீவனை ஊகம் கூட பண்ண முடியாது. அவிகாரியோ யமுச்சியதே, அவன் விகாரமாகவா ஆகுவான், அவன் வெவ்வேறு ரூபங்களை தரித்திப்பான், அப்படி கூட நாம அவன் இருந்துருப்பான் நாம ஊகம் பண்ண முடியாது. சரீரங்களுக்கு தான் விகாரங்கள் உண்டு, சரீரங்கள் தான் மாறுபடும். தஸ்மாதேவம் விதித்வைனம், ஆகையால் இந்த காரணத்தினால ஏவம் விதித்வா இப்படியாக நீ தெரிந்து கொண்டு ந அனுசோசித்தும் அருஹசி, ந அனுசோசித்தும் அருஹசி, இந்த விஷயத்துல நீ சோகப்படக்கூடாது, சோகப்படுறதுக்கு நீ அருகனல்ல. அத சைனம் நித்யஜாதம் நித்யம் வா மன்யசே மிருதம் ததாபி த்வம் மகாபாஹோ நைவம் சோசித்துமர்ஹசி. இந்த ஆத்மா எப்பொழுதுமே அஜ அச்ச அத்தச்ச ஏனம் நித்தியஜாதம், அவர் பிறந்துட்டே இருப்பார். புதுசு புதுசா சரீரத்தை எடுத்துக்கும் போது பிறப்பார் சொல்லுவா, சரீரத்தை விட்டுட்டு போகும்போது இறந்துருவான்னு சொல்லிடுவா. அதனால அந்த ஜீவனுக்கு நிஜமாவே உண்மையாகவே ஜனன மரணம்ங்கிறது கிடையாது. நித்தியம் வா மன்யசே மிருதம், அவன் எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பான் அப்படிங்கிறத நினைச்சுக்கோ. ததாபித்தம் மகாபாஹோ, அப்படியே இருந்தாலும் கூட நைவ சோசித்துமர்ஹசி, ஒருவேளை ஜனிக்கிறார் மரிக்கிறார் நீ நினைச்சிட்டு இருந்தாலும் கூட அப்பயும் நீ சோகப்படக்கூடாது, துக்கப்படக்கூடாது, நல்லதல்ல. ஏன் என்று கேட்டால், பிறந்தவனுக்கு நிச்சயம் நீ இன்னைக்கு சாகடிக்காட்டாலும் கூட, அவனை நீ கொல்லாட்டாலும் கூட என்றைக்காவது ஒரு நாள் அவன் இந்த சரீரத்தை விட்டு போய்த்தான் ஆகணும். ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுஹ த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச தஸ்மாத பரிஹார்யேர்த்தே நத்வம் சோசித்துமர்ஹசி. ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுஹ, பிறந்த ஒவ்வொரு ஜீவனும் கூட பிறந்த ஒவ்வொரு ஜீவனும் கூட இந்த சரீரத்தை விட்டுட்டு போக வேண்டி வரும், சரீரத்தை விட்டுட்டு போயிடுவார். இந்த சரீரம் சாஸ்வதம் கிடையாது. ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யு த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச. செத்து போயிட்டான் அப்படின்னு சொன்னா அடுத்தத வேற ஒரு சரீரத்தை தரிக்கணும். அது கிருமிக்கீட்ட சரீரமாக இருக்கலாம், இல்லை ஸ்தாவர ஜங்கமங்கள், மலை பர்வதம் செடி கொடிகள், இல்லை நாலு கால் பிராணி ரெண்டு கால் பிராணி கொசு, இப்படி எந்த ஜீவனை வேணா எந்த சரீரத்தை வேணாலும் அது போய் தரிக்கலாம். அதனால துருவஞ்சன்ம மிருதஸ்ய ச, பிறப்பும் இறப்பும் நிச்சிதம், யாருக்கும் அது தப்ப முடியாது அதுல இருந்து. தஸ்மாத பரிஹாரியேர்த்தே நத்வம் சோசித்துமர்ஹசி. அதனால இந்த விஷயத்துல யாரும் பரிகாரம்லாம் தேட முடியாது. யாரும் சாகாமலே இருக்கணும், யாரும் பிறக்காமலே இருக்கணும் அப்படின்ட்டுலாம் யாருமே வந்து இந்த விஷயத்துல பரிகாரங்கள்லாம் அதுல தேட முடியாது. ஆகையாலும் கூட நீ துக்கப்படுறதுக்கு காரணமே இல்லை.
அவ்யக்தாதீனி பூதானி வியக்தமன்யானி பாரத அவ்யக்த நிதனான்யேவ தத்ர கா பரிதேவனா. அவ்யக்தாதீனி பூதானி வியக்தமத்யானி பாரத. அப்பா, இந்த பிரபஞ்சம் சிருஷ்டியாகிறதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம இருந்தது. கண்ணுக்கே ஒண்ணும் தெரியாது, கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது, கோச்சரமே ஆகாது எதுவும். அவ்யக்தம் ஆதீனி பூதானி, இந்த சரீரங்கள்லாம் பிரபஞ்சம் சிருஷ்டியானதுக்கு அப்புறம்தான் வந்தது. அவ்யக்தாதீனி பூதானி வியக்தமத்யானி பாரத. அவ்யக்தம் வியக்தம், வியக்தம் என்றால் என்ன? ஸ்பஷ்டமாக தெரிவது. அவ்யக்தம் என்றால் ஸ்பஷ்டமாக தெரியாதது. வியக்த மத்தியானி பாரத, அவ்யக்தம் ஆதீனி, அவ்யக்தத்தை ஆதியாக உள்ள, ஆரம்பத்துல ஒண்ணுமே கிடையாது, அப்படியே காலியா இருக்கும், ஒண்ணுமே கண்ணுக்கு தெரியாது. நடுவுல வந்து கண்ணுக்கு ஸ்பஷ்டமா தெரியறது. வியக்த மத்தியானி பாரத. பாரத என்றால் யாரு? பரத வம்சத்தில் பிறந்த இந்த அர்ஜுனனை சொல்கிறார். அவ்யக்த நிதனான் ஏவ தத்ரகா பரிதேவனா. திருப்பியும் கூட எங்க போய் முடிய போறது இந்த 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 பிரபஞ்சம்ங்கிறது? திருப்பியும் காணாம போறது. காணாமல் போறது என்றால் என்ன? கண்ணுக்கு தெரியாம போறது. சிருஷ்டிக்கு சிருஷ்டி ஆறத்துக்கு முன்னாடி கண்ணுக்கு தெரியாது. ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி கண்ணுக்கு தெரியாது. அப்புறம் குழந்தை பிறக்கிறது, வளர்றது, அதுக்கப்புறம் மரணிக்கிறது, காணாம போயிடுறது. அது மாதிரி ஆதியில் இல்லாததும் நடுவில் இருப்பதும் பிறகு காணாமல் போவதும், இப்படி அவ்யக்தாதீனி பூதானி வியக்த மத்தியானி பாரத. வியக்த மத்தியானி மத்தியே வியக்தானி, நடுவில் காணப்படுவதாகவும், அவ்யக்த நிதனான் ஏவ காணாமல் போவதையே கடைசியாக உள்ளது. ஆரம்பமும் முடிவும் காணாமல் போவது, நடுவில் மட்டும் காண்பது, இப்படியாகத்தான் இந்த பிரபஞ்சமே இருக்கு. தத்ரகா பரிதேவனா, இங்க என்னப்பா உனக்கு பெரிய துக்கம் இருக்கு அப்படிங்கிறார். தேஹி நித்யமவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி நத்வம் சோசிதுமர்ஹசி. தேஹி நித்யமவத்யோயம், இந்த தேகத்தை தாரணம் பண்ணின்று ஒரு ஜீவன் உள்ள இருக்கானே, அந்த ஜீவன் வந்து என்னைக்குமே கொல்லப்படாதவன். தேகம்தான் கீழே விழுந்துரும், கொல்லப்படும், அழிஞ்சு போகும், ஜீரணிச்சிரும். தேஹி தேகத்தை தரித்திருப்பவன் அவன்தான் தேஹி. தேகம் தேகம் தரதீதி தேஹி. தேஹி நித்யம் அவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத. இந்த தேகத்தில் தேகத்தை தாரணம் பண்ணிக்கொண்டு தாங்கிக் கொண்டிருப்பவன் சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி. ஆகையால் இந்த பிரபஞ்சத்துல உள்ள எல்லா விஷயத்திலையும் நீ துக்கப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லப்பா. நத்வம் சோசிதுமர்ஹசி, துக்கமே படக்கூடாது ஒருவாடும் கூட. ஸ்வதர்மமபிஜாவேக்ஷ்ய நவிகம்பித்துமர்ஹசி.
தர்மாத்தி யுத்தாத் ஸ்ரேயோன்யத் க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. ஸ்வதர்மம் அபிச்சாவேக்ஷ்ய, க்ஷத்ரியனா பிறந்துட்ட உனக்கு சொல்லப்பட்ட கர்மா அதுதான். பிரதான கர்மா உனக்கு சொன்னது யுத்தம்தான். எப்படி பிராமணர்களுக்கு பிரதான கர்மா வேதம் படிக்கிறது, சந்தியாவந்தனாதி அனுஷ்டானங்களை பண்றது, வேதம் சொல்லிக் கொடுக்கறது, யாகம் செய்விக்கிறது, யாகம் செஞ்சு கொள்றது, தானம் செய்விப்பது, தானம் வாங்குவது, இது மாதிரி க்ஷத்ரியாளுக்கு யுத்தம் செய்வது ஒரு கடமை. அந்த யுத்தம் செய்யறத மற்ற ஜாதிகளுக்கு சொல்லப்படலை. அதுவும் தர்ம யுத்தமாக இருக்க வேண்டும். அதுவும் க்ஷத்ரியனா பிறந்துட்டேன்னு யாரையும் அடிக்க போயிடக்கூடாது. அவன் மன்னனாக இருக்கணும், படைகளை பொருந்தியவனாக இருக்கணும், ஜனங்களால நீ மன்னன் என்று ஏற்கப்பட்டவனாக இருக்கணும். அப்படிப்பட்டவனுக்குத்தான் யுத்தத்தை செய்வதற்கு அதிகாரம் உண்டு. சுதர்மம் அபிஜாவேக்ஷ்ய நவிகம்பிதுமர்ஹசி. உன்னுடைய சுதர்மத்தை, நீ பிறந்த குலத்தினுடைய தர்மத்தை பார்த்துட்டாவது நீ இப்படிலாம் வந்து ஆஹ் மனசை சிதிலம் அடையக்கூடாது, மனசை பதற விடக்கூடாதுப்பா, துக்கப்படக்கூடாதுப்பா. தர்மா தர்மியாத்தி யுத்தாத் ஸ்ரேயோன்யது. இந்த தர்மமான யுத்தம் என்ன இருக்கு? தர்ம யுத்தம். அதர்மமாக குறுக்கு வழியில தப்பு தப்பான வழியில சண்டை ஓடக்கூடாது. தர்மியாத்தி யுத்தாத் ஸ்ரேயோன்யது. தர்ம யுத்தம்னு என்ன? தர்மத்துக்காக யுத்தம் பண்றது, அதர்மத்தை அழிக்கிறதுக்காக யுத்தம் பண்றது. அப்படிப்பட்ட யுத்தத்தை விட்டுட்டு வேற உனக்கு வேற ஒரு தர்மமும் சொல்லலை. க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. க்ஷத்ரியனுக்கு வேற ஒன்றும் பிரதான கர்மாவா முக்கிய கர்மாவாக சொல்லலை. எதிர்ச்சயா சோபபன்னம் ஸ்வர்கத்வாரமபாவிருதம் சுகினஹ க்ஷத்ரியா பார்த்த லபந்தே யுத்தமீதிருஷம். அடே அப்பா, சொர்க்கத்துல நாம வந்து நேருக்கு நேர் மோதி செத்து போனால் சொர்க்கம் கிடைக்கும் இருக்கு. யுத்தத்தில், யுத்த ரங்கத்தில் நேருக்கு நேர் மோதி மரணம் அடைந்தால், ஜெயிச்சால் ராஜ்யம் கிடைக்கும், தர்மம் நிலைநாட்டப்படும். மரணித்தாலும் கூட தர்மத்துக்காக தன்னை மரணிச்சாங்கிற பேரும் இருக்கும், சொர்க்கமும் கிடைக்கும், நல்ல சுகமாக இருக்கலாம். சுகினஹா க்ஷத்ரியா பார்த்த லபந்தே யுத்தமீதிருஷம். உனக்கு அந்த மாதிரி ஒரு யுத்த பிரசங்கம் வந்திருக்கு, அதை நீ கோட்டை விட்டுறாத, நல்ல சொர்க்கலோகத்துக்கு போகக்கூடிய நல்ல வாய்ப்பு தன்னை தானே தேடி வந்திருக்கு. லபந்தே யுத்தமீதிருஷம். பிராமணர்கள் யஜ்ஞ யாகங்களால் யாகங்களை செய்து எந்த சொர்க்கத்தை அடைவார்களோ அதே சொர்க்கம் உனக்கு யுத்தம் பண்றதுனாலே கிடைச்சிடும்பா ராஜா அப்படிங்கிறார். அத அத சேத்வமிமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி ததஸ்வதர்மம் கீர்த்திஞ்ச ஹித்வா பாபம் அவாப்ஸ்யசி. நீ இந்த தர்ம யுத்தத்தை நீ பண்ணாமல் இருந்தால் நீ வந்து உன் பெயர் கெட்டு போயிடும், உன்னை எல்லாரும் கெட்டவன் சொல்லிடுவா. சொந்தக்காராளுக்காக ஜனங்களை நல்லவாளெல்லாம் காப்பாத்தாம போயிட்டான், தன்னுடைய சொந்தக்காராளுக்காக தர்மத்தை காப்பாத்தாம விட்டுட்டான், ஜனங்கள் எக்கேடும் கெட்டு போனாலும் பரவாயில்லை சொல்லிட்டு ஓடி போயிட்டான் அப்படின்ட்டு ரொம்ப ஜனங்கள் சொல்லுவா. அதச்சேத்வமிமம் தர்மியம் சங்கிராமன்ன கரிஷ்யசி, இந்த தர்ம யுத்தத்தை நீ செய்யாமல் இருந்தால் ததஸ்வதர்மம் கீர்த்திஞ்ச, ஸ்வதர்மத்தை விட்டு விட்டுடுவை, அந்த பாவமும் உனக்கு வந்து சேரும். நீ எந்த குலத்துல பிறந்தையோ அந்த குலத்துக்கான தர்மத்தை நீ பண்ணாதனால அந்த ஒரு பாவமும் உனக்கு வந்து சேரும். கீர்த்திஞ்ச ஹித்வா சுதர்மம் கீர்த்திஞ்ச ஹித்வா, நல்ல புகழ் இருந்தது, அர்ஜுனன் ரொம்ப நல்லவன், தர்மத்துக்கு கட்டுப்பட்டவன், அதர்மிஷ்டால அழிச்சு தர்மத்தை காப்பாற்றக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வச்சிருந்தா அந்த நம்பிக்கையும் போயிடும். இதனால உனக்கு பாபம் வந்து சேரிடும். பாபம் அவாப்ஸ்யசி. அகீர்த்திஞ்சாபி பூதானி கதயிஷ்யந்தி தேவ்யயம் சம்பாவிதஸ்ய சாகீர்த்தி மரணாததிரிச்யதே. அகீர்த்திஞ்சாபி பூதானி, அப்பா இந்த ஜனங்கள் எல்லாம் நீ வாழ் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னைய வந்து கெட்டவனா சொல்லுவா, இவெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம், கெட்டவாளை அழிக்காம விட்டுட்டானே, தர்மத்தை நிலைநாட்ட விட்டாம நிலைநாட்டாம இருந்துட்டானே, ஜனங்கள் வந்து இனிமே ஹிம்சைக்கு ஆளாவாள, துரோகத்துக்கும் வஞ்சனத்துக்கும் பாபத்துக்கும் கஷ்டத்துக்கும் ஆளாயிடுவாள, இதை தடுக்காம போயிட்டானே இந்த அர்ஜுனன், எப்படி ரொம்ப சுயநலமா இருந்துட்டானே அப்படின்ட்டு உன்னை வந்து ரொம்ப கெட்டவனாக தூஷிச்சுட்டு இருப்பா எல்லாரும். கதயிஷ்யந்தி தேவ்யயாம் அகீர்த்திஞ்ச, உன்னுடைய கெட்ட புகழ் புகழ் வந்து கெட்டு போயிடும். சம்பாவிதஸ்ய ச கீர்த்தி, நீ கடைசி வரைக்கும் ஒரு அப்பப்பெயரையே தாங்கிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து அவப்பெயரையே தாங்கிட்டு இருக்கிறதுங்கிறது மரணத்தை விட ரொம்ப கஷ்டமா இருக்கும் பாராஜா அப்படின்ட்டு அர்ஜுனனை பார்த்து சொல்றார். தேஹி நித்யமபத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரதன்னு சொன்னார் அல்லவா, அதே மாதிரி பயாத்ரணா உபரதம் மம்ஸ்யந்தே துவாம் மகாரதாः ஏஷாஞ்சத்தம் பகுமதः பூத்வா யாஸ்யசி லாகவம். நீ பெரிய மகாரதி, பெரிய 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 போர் வீரர்கள்லாம் ஒன்ன நம்பிட்டு வந்திருக்கா, ரதங்களை பூட்டிண்டு குதிரைகள்லையும் தன்னுடைய குடும்பங்கள் பரிவாரங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு திறந்துட்டு உயிரை தியாகம் பண்ணிட்டு வந்திருக்கா. உயிரை தியாகம் பண்றதுக்காக தன்னுடைய குடும்பங்கள் கொட்டிகள் குழந்தைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு ரதத்தை ஓட்டக்கூடிய மகாரதிகள், குதிரைகளை குதிரை மூலமா யுத்தம் பண்ணக்கூடியவா, காலாட்படைகள் காலால் யுத்தம் பண்ணக்கூடியவா, வாழ் வீரர்கள் இப்படின்ட்டு ஏராளமான யானைப்படை யானைப்படை மேல யானை மேல உட்கார்ந்து யுத்தம் பண்றவா இப்படின்னு பலதரப்பட்ட ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்திருக்கா யுத்த வீரர்கள். அவ எல்லாரும் உன்னைய ரொம்ப இவனை நம்பி வந்துட்டோமேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவா, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டானே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பாப்பா.
பயாத் ரணாத் உபரதம், பயாத்து ரணாத்து உபரதம், பயத்தினால் இந்த ரணரங்கத்தை விட்டு உபரதம் நீ திரும்பி போயிட்டே அப்படின்னு சொன்னா மம்ஸ்யந்தே துவாம் மகாரதா, ரொம்ப உன்னைய பேடி நினைச்சுப்பா. ஏஷாஞ்சத்வம் பகுமதா, யாருக்கு நடுவுல உன்னை பெரியவன் நினைச்சுட்டு இருந்தாலோ, உன்னை நம்பி யுத்தத்துக்கு வரலாம்னு நினைச்சுட்டு இருந்தாலோ, பூத்வா யாஸ்யசி லாகவம், அவ ஏத்தாப்புல நீ ரொம்ப அல்பமா போயிடுவப்பா ராஜா அப்படின்ட்டு அர்ஜுனனை பார்த்து சொல்றார். அவாச்சியவாதாம்ச்ச பகூன் வதிஷ்யந்தி தவாஹிதாः நிந்தந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ நுகதரம் ததோ துக்கதரம் நு கிம். நம்ம தோத்துட்டோம், கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா இந்த ஜனங்கள் சகஜமாகவே நம்மளை பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுவா. நன்னா இருக்கும்போது எப்படி புகழ்ந்து பேசுறாளோ அதே மாதிரி கீழே விழுந்துட்டோம், வாழ்க்கையில கீழே விழுந்துட்டோம்னா பிடிக்காதவாள்லாம் வாய்க்கு வந்தபடி பேசுவா. என்னதான் பேசணுங்கிற நியமம் இருக்காது, என்ன வேணா பேசுவா. அவாச்சியவாதாம்ச்ச, பேசக்கூடாத பேச்சு, அதுல நியாயம் தர்மம்லாம் ஒன்னும் பார்க்க முடியாது. அவாச்சியவாதாம்ச பகூன் வதிஷ்யந்தி, ஏராளமானதை பேசுவா, பேசக்கூடாத வார்த்தைகளை பேசுவா, பேசுறதுக்குன்ட்டு அளவு கூட இருக்காது, எவ்வளவு வேணாலும் பேசிட்டே இருப்பா. அவாச்சியவாதாம்ச பகூன் வதிஷ்யந்தி தவாஹிதாக, யாரு உன்னுடைய நலனை விரும்பாதவர்கள், நீ நன்னா இருக்கணும் அப்படிங்கிறத விரும்பாதவாள்லாம் உன்னை பத்தி நிறைய இதான் சாக்குன்ற அவளுக்கு ஒரு ரொம்ப சாக்கு போக்கு கிடைச்சிரும். அவ பேசுறதுக்கு நீ இடம் கொடுத்த மாதிரி ஆகிடும். நிந்தந்தஸ்தவ சாமர்த்தியம், உன்னுடைய சாமர்த்தியத்தை ரொம்ப ஏளனமா பேசுவா. ததோ துக்கதரம் நுகிம், இதை விட துக்கதரம் வேற என்னப்பா வேணும், ரொம்ப துக்கமான விஷயம் இது அப்படிங்கிறார். மேற்கொண்டு ஹதோ வா பிராப்ஸ்யசி ஸ்வர்க்கம் ஜித்வா வா போக்ஷ்யசே மஹீம் தஸ்மாதுத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சயா. அப்பா ஹதோவா பிராப்ஸ்யசி ஸ்வர்க்கம், நீ செத்து போயிட்டேனா க்ஷத்ரியனாக பிறந்ததுனால, மன்னராக நீ இருக்கிறதுனாலையும் அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்த காரணத்தினாலையும் நீ வந்து இவாளை கொன்னா கூட உனக்கும் சொர்க்கம் கிடைக்கும். அப்படிப்பட்ட தர்மா தர்ம யுத்தம் பண்ணின அந்த தர்மத்தை காப்பாத்துறவனுடைய கையால மரணிச்சதுனால அந்த யார் யார் செத்து போனாலும் அவளுக்கும் நல்லது கிடைக்கும். ஜித்வா அவா போக்ஷசே மஹீம், நீ ஜெயிச்சுட்டே அப்படின்னு சொன்னா உனக்கு இந்த ராஜ்யமும் கிடைக்கும், உன் மூலமாக அந்த ராஜ்யத்துல உள்ள ஜனங்களும் கூட நிம்மதியாக சந்தோஷமாக தர்மத்தை காப்பாத்தின்று அவாவா நிம்மதியா வாழ முடியும். தஸ்மாதுத்திஷ்ட கௌந்தேய, தஸ்மாத் உத்திஷ்ட, ஆகையால் இந்த காரணத்தினால் எழுந்திருப்பா, போரும் துக்கமா உட்கார்ந்துக்காதே அப்படின்ட்டு மனச ரொம்ப துக்கமா இருக்கிற அந்த அர்ஜுனனை பார்த்து கிருஷ்ணர் எழுப்பி விடுறாரு. எழுந்துக்குப்பா ராஜான்னு சொல்றார். யுத்தாய கிருத நிச்சயா, யுத்தம் பண்றதுக்கு நிச்சயம் பண்ணி எழுந்திருப்பா அப்படிங்கிறார். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டா, நாம அர்ஜுனன் எப்படி யுத்த விஷயத்துல மனசை ரொம்ப குழப்பின்ட்டானோ, இதை செய்யணுமா அதை செய்யணுமா, இப்படியா அப்படியா, அப்படியும் சரியா தோன்றது இப்படியும் சரியா தோன்றது, இப்படி பேசினாலும் குத்தம், இப்படி செஞ்சாலும் குத்தம், இப்படின்னு குழப்பத்தில் இருக்கிறவாளுக்கு ஒரு நல்ல மனுஷா ஆறுதலாக கிடைச்சானா அது ஒரு பெரிய பாக்கியம், அது அது பெரிய வரப்பிரசாதம். அந்த மாதிரி இப்ப குழப்பத்தில் இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு இந்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே வந்து அவனுக்கு குழப்பத்தை தீர்த்து வைக்கிறார். தர்மம் அதர்மம் அப்படிங்கிறத பத்தி புரிய வைக்கிறார். மேற்கொண்டு அடுத்த கட்டத்தை நாளை பார்க்கலாம், அடுத்த கீதை பார்க்கலாம். ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப த்வாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷிணீம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ந ஜாயதே மிரியதே வா கதாசித் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः அஜோ நித்யः சாஸ்வதோயம் புராணः.